Hi friends, இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்துலேருந்து தண்டு கீரை பறிக்கலான்னு வந்திருக்கோம். கீரைங்க கொஞ்சம் நிறைய விதமான கீரைங்களாகி நிற்கிது. இதில் பாருங்கள், இந்த கீரை இருக்குது. இது பாருங்கள், ஒரு தண்டு கீரை இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு. ஸோ இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் நாளைக்கு பொரியல் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு கீரை பறிக்கலான்ட்டு வந்திருக்கேன் மாடிக்கு. வாங்க கீரையை பறிக்கலாம். பாருங்கள், இந்த கீரையெல்லாம் நான் அப்படியே தான் வேரோட தான் எடுத்துப்பேன். இது இங்கே ஒரு கீரை இருக்குது, இதுவும் வே வேரோடவே எடுத்துக்கலாம். இதோ ரெண்டு கீரை எடுத்துட்டேன் வேரோடவே. இப்போது இந்த தண்டு கீரையிலேருந்து நம்ம கட் பண்ணி தான் எடுக்கணும். ஏன்னா அதில் திருப்பியும் நிறைய வளர்ந்து வந்துடும். இங்கே பாருங்கள், ரொம்ப பிஞ்சாக இருக்குது. அப்படியே கட் பண்ணி எடுத்துட்டேன். பாருங்கள், இன்னும் அதோட தண்டில் கொஞ்சம் இருக்குது, அதெல்லாம் நம்ம எடுத்துடலாம். இது வந்து கொய்யா செடி இருக்கு இல்லையா, அது கூட தான் இங்கே வளர்ந்து வந்திருக்கு. இங்கே பாருங்கள், எவ்வளோ பறிச்சிட்டோம். இன்னும் நிறைய இருக்குது, வாங்க அதையும் பறிக்கலாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ பறிச்சிட்டோம். இன்னும் இங்கே நிறைய இருக்குது, வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள், சின்ன மரம். இதில் ஆல்ரெடி மாங்காய் ஆன வீடியோ கூட நான் எடுத்து போட்டிருந்தேன். இங்கே பாருங்கள், இந்த மாங்காய் மரம் இருக்கிற தொட்டியில் வந்து எவ்வளோ பெருசாக வளர்ந்து நிற்கிது பாருங்கள் கீரை. இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய செடி பாருங்கள். நான் இப்போ அது முழுசாக தான் பறிக்க போகிறேன். வாங்க பறிச்சுட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய செடி பாருங்கள். இது எவ்வளோ பெரிய கீரை செ கீரை மரமே ஆயிடுச்சு. இது அந்த அளவுக்கு பெருசாகிடுச்சு பாருங்கள். இங்கே ஸ்டார் ஃப்ரூட் இருக்கா, இந்த செடி கூட காமிச்சிருந்தேன். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கேயும் வந்து கீரை செடி வளர்ந்து நிற்கிது. வாங்க அதையும் எடுத்துடலாம். இங்கேயும் பாருங்கள், ரொம்ப பெருசாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், ரொம்ப பெருசாக இருக்குது கீரை செடி. ஆமாம், கீரை ரொம்ப பெருசாக இருக்குது. இங்கே பாருங்கள், இதுலேயும் பெரிய கீரை செடியாக இருக்குது. அதில் இன்னொன்று இருக்குங்க. இங்கே பாருங்கள் பாருங்கள் கீரை எவ்வளோ கீரையாக இருக்குது பாருங்கள். இன்னும் நிறைய இருக்குது. அதே இங்கே பாருங்கள், கீரை எல்லாம் பறிச்சிட்டோம். இதோ இவ்வளோ இருக்குது கீரை. இதில் ஒன்றே ஒன்று தாங்க முளைக்கீரை, இது மட்டும்தான் தண்டு கீரை மட்டும்தான் வந்து ஏதோ விதை விழுந்து வந்திருக்கு. இதெல்லாமே வந்து அதுவாகவே முளைச்சி வர்றதுங்க. இது என்ன கீரைன்னு தெரியல, ஆனால் இது நல்ல டேஸ்ட்டுங்க. இது நான் நிறைய வாட்டி இந்த மாதிரி மாடி தோட்டத்துலேருந்து எடுத்து நான் பொரியல் பண்ணியிருக்கேன், இல்லை கடைஞ்சிருக்கேன். நல்ல டேஸ்ட்டு தான். ஆனால் இந்த கீரை என்ன கீரைன்னு எனக்கு தெரியலங்க. இது உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆனால் இது அந்த இதோ இது இருக்கு இல்லையா, அதோட பூ, அது மட்டும் எடுத்துகிட்டு இந்த இலை எடுத்து பிஞ்சு தண்டு போட்டு கூட்டு கடைஞ்சாலும் சரி, இல்லை பொரியல் பண்ணாலும் கூட்டு பண்ணாலும் எதை பண்ணாலும் நல்லா தான் இருக்குது இந்த கீரை. நாளைக்கு நம்மளுக்கு கீரை ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இந்த கீரை என்னன்னு தெரிஞ்சதுன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். கீரை பொரியல் ரெடி.